கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரம். அநேக நாள் கழித்து இந்த புதிய வருஷத்துல உங்களோட தொடர்புகளை எனக்கு கொடுத்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். இந்த நாளிலே நாம் சங்கீதத்தை முதலாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தை தியானிக்கலாம். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படி சொல்லிட்டு, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்காம, பாவிகளுடைய வழியில் இல்லாம, பரியாசக்கார் உட்காரும் இடத்தில் உட்காராமல் இருக்கிற மனுஷனும், வேதத்தை இரவும் பகலுமா தியானிக்கிற மனுஷனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை இந்த மூன்றாவது வசனம் சொல்லுது. அவன் வந்து நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரம் போல இருப்பான். அது முதல் முதல் பாயிண்டா இருக்குது. இரண்டாவது, தன் காலத்தில் தன் கனியை கொடுப்பான். அது மூன்றாவது பாயிண்டா, இரண்டாவது பாயிண்டா இருக்குது. இலை உதிராத மரத்தை போல இருப்பான் அப்படிங்கிறது மூன்றாவது காரியமா இருக்கிறது. நான்காவதாக அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல நான்கு காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். சமயம் ரொம்ப சுருக்கமா இருக்கிறதுனால நான் வேகமா சொல்லிட்டு போறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது, நீர்க்கால்கள் ஓரமாய் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து கர்த்தருடைய ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை அது காண்பிக்கிறது. அவருடைய பராமரிப்பை காண்பிக்கிறது. சங்கீத இருபத்தி மூணு ஒண்ணுல தாவீது சொல்வது போல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. சோ குறையற்ற ஒரு ஆசீர்வாதத்தை அது குறிக்கிறது. அது யாருக்குன்னா, நம்ம வேதத்தின் மேல் தியானமாக இருக்கிற மனுஷனாகவும், பாவிகளை விட்டு பிரிந்து பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் போது இந்த ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு வைக்கிறார். வற்றாத நதியை போலவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, தன் காலத்தில் தன் கனியை தருவான் அப்படின்னு சொல்லப்பட்டு, கனியை கொடுக்கிற மரத்துக்கு ஒப்பாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை எப்படி நான் பார்க்கிறேன் என்றால், ஒரு மரம் கனியை பிறருக்கு கொடுக்கிறது.
ஒரு மரம் வைத்திருக்கிறவர்கள் அதனுடைய கனியை புசிக்கிறார்கள். அதுபோல நாமும் கூட மற்றவர்களுக்கு, ஆண்டவருக்கு ஒரு கனி கொடுக்கிற மரமாக கர்த்தர் நம்மை வைப்பார், பிரயோஜனப்படுத்துவார். ஆபிரகாமுக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தார். அவரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். அவர் மூலமா மற்றவர்களும் ஆசீர்வ ஆசீர்வதிக்கப்படுகிறார். பயனுள்ள பாத்திரமாக நம்மை அவர் மாற்றுகிறார். இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற போது நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக பரிசுத்தத்தை காத்து வாழும்போது கர்த்தர் எடுத்து நம்மை உபயோகப்படுத்துவார். உங்கள் ஜெபங்கள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்களுடைய ஊழியங்கள் மூலமா அநேகர் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். உங்களை ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக அவர் மாற்றுகிறார். யோசேப்பு கனிதரும் திராட்சை செடி அப்படின்னு வேதம் சொல்லுது. யோசேப்பு மூலமாக யாக்கோபுடைய குடும்பத்தார் எல்லாரும் பிற்காலத்துல போஷிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அவர் மூலமாக எகிப்து தேசமும் அவர் மூலமாக சுற்றுப்புறத்தில் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருமே கூட அவர் மூலமாக போஷிக்கப்பட்டார். அவர் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் இருந்தார். கனிதரும் மரம் போல கர்த்தர் உங்களையும் மாற்றுவாராக. மூன்றாவது, இலை உதிராத மரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான் அதை எப்படி பார்க்கிறேன்னா, இலை உதிராத மரம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு யாதொரு இழப்பும் இல்லை, யாதொரு நஷ்டம் வருவதில்லை. ஆண்டவர் யோவான் பதினேழுல சொல்வார், நீர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழக்கவில்லை, கேட்டின் மகன் மாத்திரமே கெட்டு போனா அப்படின்பார். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், ஆண்டவர் கொடுத்த கிருபைகள், தாலந்துகள், இவைகள் ஒன்றும் இழக்காம கர்த்தர் காத்துக் கொள்கிறார். எப்போ முதல் ரெண்டு வசனத்தின்படி நம்ம வாழும்போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபைகள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாலந்துகள், இவைகள் ஒன்றும் பழுதில்லாமல் ஒன்றும் இழக்காமல் இருக்க அவர் நமக்கு கிருபை செய்கிறார், தக்க வைக்க கிருபை செய்கிறார். நாம் எதை இழந்து போவதில்லை, நஷ்டம் அடைவதில்லை, நமக்கு எந்த பாதிப்பும் வருவதில்லை, எந்த ஒரு சேதமும் அடையாம அவர் காக்கிறார். அந்த மரம் பார்த்தீங்கன்னா அது இலையுதிராத மரத்தை போல இருக்கிறது. எப்பவுமே அது செழிப்பாகவும் அது ஆசீர்வாதமாக இருக்கிறது.
நான்காவது என்ன சொல்றாருன்னா, நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்றார். அவன் அப்படிப்பட்ட மனுஷன் எது செய்தாலும் அது வாய்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வேதத்தின் மேல் தியானமா இருக்கிற மனுஷன் அவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். யோசுவா ஒன்னு எட்டுல ஆண்டவர் சொல்லுவார், இந்த நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, அப்பொழுது உன் காரியத்தை நீ வாய்க்க பண்ணுவாய் அப்படின்னு சொல்லுவார். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நீ இரவும் பகலுமா வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, அதன்படி நடக்கும் போது உங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அருமையானவர்களே, சத்திய வேதம் அதை நாம் ஆசையாய் தியானித்து அதன்படி வாழும்போது நம்முடைய காரியங்கள் எல்லாம் குறைவில்லாமல் இருக்கும், அது வாய்க்கும். ஈசாக்கு தியானம் பண்ண போனான் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவரு காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்ததாகவும் நம்ம பார்க்கிறோம். அவரு விதை விதைச்ச போது அது நூறு மடங்கு பலனை கொடுத்ததாக வாசிக்கிறோம். அப்போ முதல்ல ஒரு வாழ்க்கையில தியானம் இருந்தது, இரண்டாவது ஒரு வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் காணப்படுகிறது. ஸோ அதுபோல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியத்தை செய்யும் போது, வேதத்தை மேல் பிரியமா இருக்கும் போது, நம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி, நம்முடைய வேதத்துல நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், அது நாள் முழுவதும் என் தியானம் அப்படின்னு நம்ம சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல வாசிக்கிறோம். இரண்டாவது, இந்த நாலாவது பாயிண்ட்ல நான் நாலாவது பாயிண்ட்ல இரண்டாவது இது சொல்றேன். யார் செய்கிறது வாய்க்கும், அவன் செய்கிறது வாய்க்கும் போட்டிருக்குல்ல. வேதத்தை தியானிக்கிற மனுஷனுடைய காரியங்கள் வாய்க்கும். இரண்டாவது, கர்த்தரை தேடுகிற மனிதனுடைய காரியங்கள் வாய்க்கும் என்று வேதம் சொல்லுது. உசியா ராஜாவை குறித்து ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு ஐந்துல உசியா ராஜா கர்த்தரை தேடின நாட்கள் எல்லாம் அவன் காரியம் வாய்த்தது என்று ஒரு வார்த்தை வருகிறது. அவன் கர்த்தரை தேடின போது உசியா ராஜா கர்த்தரை மனோ உற்சாகமாய் அவர் தேடினார். அவர் கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் அவன் காரியம் வாய்த்தது என்று வேதம் சொல்கிறது. அதே மாதிரி எசேக்கியா, எசேக்கியாவின் காரியங்கள் வாய்த்தது என்று ரெண்டு நாள் முப்பத்தி ரெண்டு முப்பதுல பார்க்கிறோம். எசேக்கியாவும் கர்த்தரை தேடின ஒரு நல்ல மனுஷன்தான். அதே போல உசியா ராஜாவும் கர்த்தரை தேடின மனிதர் தான்.
அவன் கர்த்தரை தேடுக்கலாம் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். எசேக்கியாவும் கர்த்தரை தேடும் நாட்காலங்களெல்லாம் காரியங்கள் வாய்த்தது வாய்த்திருந்தது. அவங்க செய்வதெல்லாம் வாய்த்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. எசேக்கியா ஆஹ் கியோ நாட்டிலே அணையை கட்டி அதன் தண்ணீரை மேற்கிருந்து தாழ தாவீது நகரத்துக்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ஒரு காலத்துல மனமேட்டுமையானார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கு. பிற்காலத்துல அதனால்தான் அவங்க கர்த்தரை தேடின காலத்துல அவர்களுக்கு காரியம் வாய்த்தது. மற்ற நாட்களில் அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் இருந்தார்கள் பிற்காலத்துல. அதையும் நம்ம கவனிச்சு கொள்ளணும். மரண பரியந்தமும் நாம் கர்த்தருக்கு உண்மையாக கர்த்தரை தேடுவதாக நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவது, உபாகமம் பதினான்காவது அதிகாரத்திலே இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது வசனத்தை நம்ம படிக்கும்போது, தசம பாகங்களை கொண்டு வந்து உன் வாசல்களில் வை, அதை வந்து லேவியனுக்கும் மற்ற பரதேசிகளுக்கும் விதவைகளுக்கும் நீ பகிர்ந்து கொடு, அப்பொழுது நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் தசம பாகங்களை கொடுக்கும் போது, கர்த்தருக்கென்று நாம் உற்சாகமாக கொடுக்கும் போது நம்முடைய காரியங்களை ஆண்டவர் வாய்க்கும்படி செய்கிறார், அதை செழிக்க பண்ணுகிறார். பேதுரு வந்து தாம் முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீனும் அகப்படாம சோர்வா வந்திருந்தார். இயேசுநாதர் படகை கேட்டபோது பேதுரு அதை கொடுத்து உதவினதாக நாம் பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் நீ உன்னுடைய வலைய ஆழத்துல போடு என்று சொன்னார். அப்ப பேதுரு, ஆண்டவரே, நான் முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், எனக்கு ஒன்றும் அகப்படவில்லை, ஆயினும் வார்த்தைக்கு இணங்கி நான் போகிறேன்னு சொன்னபோது பேதுருவுக்கு ஆச்சரியப்படத்தக்கதாக அவருக்கு வலை கிழியத்தக்கதாகவும் இரண்டு படகுகள் நிரப்பத்தக்கதான ஒரு செழிப்பான ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கிறோம். கொஞ்ச நேரம் படகை கொடுத்ததுக்கே ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்தார் அல்லவா? அதனாலதான் வேதம் சொல்லுது, கொடுங்கள் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழத்தக்கதாக திரும்ப கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். தசமபாகங்கள் அல்லது காணிக்கைகளை நாம் உதாரணமாக கொடுக்கும் போது நம்முடைய காரியங்களை செய்கிற செய்கைகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். உபாகமம் இருபத்தி ஒன்பது பத்தொன்பதுல நான்காவதாக, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் போது உங்கள் காரியங்கள் வாய்க்கும் என்று வேதம் சொல்லும். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது உங்கள் காரியங்களெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படி நீங்க இதை கை கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக. உபாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்பது. நீங்க செய்யறதெல்லாம் வாய்க்கணும் அப்படின்னா நம்ம ஆண்டு ஆண்டோட வார்த்தையின்படி வாழணும். திருவசனத்தை கேட்கலாம் மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறலாம் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்ம ஆண்டோட வார்த்தைகளுக்கு இணங்கி கீழ்ப்படியும் போது பரிசுத்த தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல, யோசேப்பை ஆசீர்வதித்தது போல அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், உனக்குள்ள எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்றார். வார்த்தைக்கு, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய கை வசனத்தை கை கொண்டு வாழும்போது கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னா வேதம் சொல்கிறது சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாலாவது குறிப்பில் மாத்திரம் ஐந்து காரியங்களை நான் நம்ம பார்த்திருக்கிறோம். வேதத்தை தியானிக்கிறதுனால நம்முடைய காரியங்கள் வாய்க்குது. கர்த்தரை தேடுகிற காலமெல்லாம் நம்முடைய காரியங்கள் வாய்க்கிறது. தசமபாகங்களை கொடுக்கும்போது நம்முடைய காரியங்கள் வாய்க்கிறது. அவருடைய கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நம்முடைய காரியங்கள் வாய்க்கிறது. நம் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது நம்முடைய காரியங்கள் வாய்க்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகார ஐந்தாவதுல நம்ம அதை பார்க்கிறோம். தாவீது ராஜா பொறுத்தளவுல அவர் சவுலுக்கு முன்பாக சொல்லும்போது, ஒரு விசை ஆண்டவர் என்னை கரடிக்கும் ஒரு விசை சிங்கத்துக்கும் என்னை தப்புவித்தார், அதே ஆண்டவர் இந்த கோலியாத்தின் கைக்கும் இருந்து என்னை விடுவிப்பார் என்று அவர் கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கையை அறிக்கையிட்டார். அவர் வாழ்க்கையில நடந்த அனுபவங்களை வைத்து அவர் கர்த்தரை சிறு வயதிலேயே கர்த்தருக்கு பிரியமான ஒரு மனுஷனாய் இருந்து கர்த்தரை காட்டுக்குள் இருந்தாலும் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறதுனால கர்த்தர் அவருக்கு நேரிட்ட ஆபத்துகளிலிருந்து அவரை விடுவித்தார். அதே வண்ணமாக கர்த்தர் இந்த முறையும் விடுவிப்பார் என்று அவர் ஒரு விசுவாச அறிக்கையை சொன்னார். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தருடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றார். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக என்றான். நம்ம அந்த சம்பவங்கள் நல்லா தெரியும். அந்த நம்பிக்கையிலே, அந்த விசுவாசத்திலே அவர் கோலியாத்தை எதிர்கொண்டு போனார். அவருக்கு தெரியும், என்னுடைய வழியெல்லாம் நான் கர்த்தருக்கு என்னை ஒப்புவித்திருக்கிறேன், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தாவீது ராஜாவுக்கு அவர் ஜெயத்தை கொடுத்தது. அவர் அவர் எடுத்து பயன்படுத்தின முதற் கல்லே போய் எதிரியை வீழ்த்தியது. அன்பான தேவ பிள்ளைகளே, நாமும் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து கர்த்தர் மேல் நம்பிக்கை இருப்போம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவாராக. நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்காக நன்றி கொடுக்க ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
சோதரம் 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 சோதரம்.